கச்சாக நாகம் அசைத்தாய் போற்றி. மறுவார் புறமூன்றும் எய்தாய் போற்றி. உருவாகி என்னை படைத்தாய் போற்றி. திருவாகி நின்ற திறமே போற்றி. கருவாகி ஓடும் முகிலே போற்றி. வானத்தார் போற்றும் மருந்தே போற்றி. ஊனத்தை நீக்கும் உடலே போற்றி. கேனத்தை வார்த்த தெளிவே போற்றி. காண தீயாட உகந்தாய் போற்றி. ஊராகி நின்ற உலகே போற்றி. தேராகி எங்கும் பரந்தாய் போற்றி. நீராவியான நிழலே போற்றி. காராகி நின்ற முகிலே போற்றி.
சோதிய சுடரே சூழொளி விளக்க சுரிகுடற்பனை முளை மடந்தை பாதிய பரணே பாழ்கொள்வன் நீற்றாய் பங்கையத்தயனும் மலரியா நீதிய செல்வ திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் ஆதிய அடியே நாதரித்தழைத்தால் அதெந்துவே என்றருளாயே. ஆதிய அடியேன் ஆதரித்தழைத்தால் அதெந்துவே என்றருளாயே. காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அம்பலம் தில்லை அம்பலம் ஒள்ளிது உள்ளகதிக்காம் இவன் ஒளி வெள்ளியான் உரை வேற்காடு உள்ளியார் உயர்ந்தார் இவ்வுலகினில் தெள்ளியார் அவர் தேவரே. ஏகம்பத்துரையந்தாய் போற்றி.
பாகம் வெண்டூர் வானாய் போற்றி. ஓம் நம சிவாய சிவாய.
சிற்றம்பலம். கலைபுனை மான் உரி தோல் உடையாடை கனல் சுடரால் இவர் கண்கள் தலையணி சன்னிய தாரணி மார்பகம் அடிகள் இவர் என்ன அலைபுனல் பூம்பொழில் சூழ்ந்தமர் பாச்சில் ஆச்சிராமத்துரைகின்ற இலை புனை வேலரோ ஏழையை வாட இடர் செய்வதோ இவர் ஈட கவாய்
கனகத்திரளே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய. வினைக்கு வினையாம்
என்று சொல்லும் அஃதறிவீர் உய்வினை
நாடாது
இருப்பதும் நமன்றே.
தமக்கு கைவினை செய்தம்பிரான் கழல் போற்றுதும் நாமடியோம். செய்வினை வந்து எம்மை
தீண்டப்பெறா நீலகண்டம்.
நிலா வீடு.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
நாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஆன இனியது நீரு, கவினை தருவது நீரு, பேணி அணிபவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீரு, மானம் தகைவது நீரு, மதியை தருவது நீரு, சேணம் தருவது நீரு, திரு ஆலவாயான் திருநீரே.
கூடலிலங்கு குருமணி போற்றி.
ஓம் நம சிவாய
சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம், வைகலும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை. கண்ணில் நல்லகுதுறும் கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாளொடும் பெருந்தகை இருந்ததே.
ஓம் நம
நாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமிழ் நன்னெறி உய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே.
போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
திருச்சிற்றம்பலம். சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கை தொழ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே.
சிவா போற்றி போற்றி.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
திருச்சின்ன கொஞ்சம் ஈன்றாலுமாய் எனக்கு எந்தையுமாய் உடன் தோன்றினராய் மூன்றாய் உலகம் படைத்து உகந்தான் மனத்துள் இருக்க ஏன்றான் இமயவர் கண்பன் திரு பாதிரி புலியூர் தோன்றா துணையாய் இருந்தனன் தன் அடியோங்களுக்கே கவாய்.
மொழியூர் திரளே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி.
ஓம் நம சிவாய புக்கணைந்து புரிந்தலரிட்டிலர் நக்கணைந்து நறுமலர் கொய்திலர் சொக்கணைந்த சுடரொளி வண்ணனை மிக்கு காணலுற்றாரங்கு இருவரே.
ஓம் நம சிவாய சிவ.
செங்கணானும் வீரமானும் தம்முள்ளே எங்கு தேடியும் திரிந்தவர் காண்கிலர் இங்குற்றென்று லிங்கத்தை தோன்றினான் பொங்கு செஞ்சடை புண்ணிய மூர்த்தியே. அண்ணாமலைக்கு அரோகரா.
மலையாருக்கு அரோகரா.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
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 அரியானை அந்தணர்தம் சிந்தையானை அருமறையின் அகத்தானை அணுவையார்க்கும் தெரியாத தத்துவனை தேனை பாலை திகழொளியை தேவர்கள் தம் கோணை மற்ற கரியானை நான் முகனை கனலை காற்றை கனை கடலை குளவரையை கலந்து நின்ற பெரியானை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவனாலே.
ஆலே.
ஆரமுது ஆனாய் போற்றி போற்றி.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் ஓம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
சித்திரை மாசம் எல்லா இடத்துலயும் திருமணம் நடக்குது. இன்னைக்கு எம்பிராட்டி மீனாட்சி தாயுடனாக எம்பெருமான் சொக்கநாத பெருமான் திருமணம் அருமையா நடந்தது.
சுந்தரேஸ்வரர். சிவ சிவ பெருமான் நமச்சிவாய் நமச்சிவாய்.
திருச்சிற்றம்பலம். அம்மை பயக்கும் அமிர்து கண்டாய், அந்த தெளி கண்டாய், ஆக்கம் கொடுத்திட்டு இம்மை பயக்கும் இறைவன் கண்டாய், என் நெஞ்ச உன்னில் இனியான் கண்டாய், மெய்மையே ஞான விளக்கு கண்டாய், பெண் காடன் கண்டாய், வினைகள் போக மம்மர் அறுக்கும் மருந்து கண்டாய், மறை காடு உறையும் மணாளன்தானே.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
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 புலிவலம்புத்தூர் புகழூர் புன்கூர் புறம்பயம் பூவனம் பொய்கை நல்லூர் வலிவலம் மாற்பேறு வாய்மூர் வைகள் வலஞ்சுழி வாஞ்சியம் மருகல் வன்னி நிலம் மல்லினை தானத்தோட தானத்தும் நிலவு பெரும் கோயில் பல கண்டால் தொண்டீர் களிவலிமிக்கோனை கால் விரலால் செற்ற கைலாய நாதனையே காணலாமே.
கைலாயநாதனையே காணலாமே, கைலாயநாதனையே காணலாமே, காணலாமே.
காவாய் கனகத்திலே
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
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 வாயானை மனத்தானை மனத்துள் நின்ற கருத்தானை கருத்தறிந்து முடிப்பான் தன்னை தூயானை தூவெல்லை ஏற்றான் தன்னை சுடர் திங்கள் சடையானை தொடர்ந்து நின்ற என் தாயானை தவமாய தன்மையானை தலையாய தேவாதி தேவர்க்கென்றும் சேயானை தென்கூடல் திரு ஆலவாய் சிவனடிய சிந்திக்க பெற்றேன் நானே.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஓம் நம சிவாய சிவாய.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
திருச்சிற்றம்பலம்.
எண்ணுகேன் என் சொல்லி எண்ணுகேனோ எம்பெருமான் திருவடியை எண்ணி நல்லால் கண்ணிலேன் மற்றோர் கலை கண்ணில்லேன் கழலடியை கை தொழுது காணி நல்லால் ஒன்னுளே ஒன்பது வாசல் வைத்தாய் ஒக்க அடைக்கும் போது உணர மாட்டேன் புண்ணியா உன்னடிக்கு போதுகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனே.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஓம் நம
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா எத்தால் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் அத்தா உனக்கு ஆளாய் இனி அல்லேன் எனலாமே.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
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 ஆலந்தான் உகந்து அமுது செய்தானை ஆதியை அமரர் தொழுதேத்தும் சீலந்தான் பெரிதும் உடையானை சிந்தி பாரவர் சிந்தையுளானை ஏலவார் குழலால் உமை நங்கை என்றும் ஏத்தி வழிபட பெற்ற கால காலனை கம்பன் எம்மானை காண கண் அடியேன் பெற்றவாறே. காண கண் அடியேன் பெற்றவாறே.
ஆனாய் போற்றி.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். கூடிய லயம் சதி பிழையாமை கொடியிடை உமையவள் காண ஆடிய அழகா அருமறை பொருளே அங்கனா எங்குற்றா என்று தேடிய வானோர் சேர் திருமுல்லை வாயிலாய் திருப்புகழ் விருப்பால் பாடிய அடியேன் படுதுயர்களையாய் பாசுபதா பரஞ்சுடரே.
சுந்தரா போற்றி. சிந்தனைக்கரிய சிவமே போற்றி.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
சிவா திருச்சிற்றம்பலம்.
அம்பலம்.
பக்தராய் பணிவார்கள் எல்லார்க்கும் அடியேன். பரமனைய பாடுவார் அடியார்க்கும் அடியேன். சித்தத்தை சிவன்பாலே வைத்தார்க்கும் அடியேன். திருவாரூர் பிறந்தார்கள் எல்லார்க்கும் அடியேன். முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கடியேன். முழுநீறு பூசிய முனிவர்க்கும் அடியேன். அப்பாலும் அடி சார்ந்த அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்கு ஆளே.
சீரார் திருவை ஆரா போற்றி போற்றி.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். மாறி நின்றென்னை மயக்கிடும் வஞ்ச புலனைந்தின் வழியடைத்தமுதே ஊறி நின்றென்னுள் எழுபரஞ்சோதி உள்ளவ காண வந்தருளாய். தேரலின் தெளிவே சிவபெருமானே திருப்பெருந்துறையுறை சிவனே. ஈரில பதங்கள் யாவையும் கடந்த இன்பமே என்னுடைய அன்பே, என்னுடைய அன்பே, இன்பமே என்னுடைய அன்பே.
போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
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 எதற்கோ கத்திருப்பீங்க இல்லையா?
சிவா திருச்சிற்றம்பலம்.
சொல்றதுக்கு தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமலர் போற்றி அருளுகனின் அந்தமாம் செந்தளிர்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள் போற்றி மால் நான்முகனும் காணாத புண்டரிகம் போற்றியாம் உய்யாட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றியாம் மார்கழி நீராடு ஏலோர் எம்பாவாய். காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஓம் நம
சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். தில்லை அம்பலம்.
போற்றி என் வாழ்முதலாகிய பொருளே புலர்ந்தது பூங்கழற்கிணை துணை மலர் கொண்டு ஏற்றி நின் திருமுகத்தெமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம். சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன் பயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே ஏற்றுயர் கொடி உடையாயமை உடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய.
பலம்.
பால் நினைந்தூட்டும் தாயினும் சால பரிந்து நீ பாவியனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உழப்பில ஆனந்தம் ஆய தேனினைச் சொரிந்து புறம் புறம் தெரிந்த செல்வமே சிவபெருமானே. யானுனை தொடர்ந்து சிக்கன பிடித்து எங்கெழுந்தருளுவதினியே. யானுனை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே.
எங்கெழுந்தருளுவதினியே.
புன்புலால் யாக்கை புரை புரை கனிய பொன்னெடும் கோயிலா புகுந்தன் என்பெலாம் உருக்கி எளியாண்ட ஈசனே மாசிலமணியே.
துன்பமே பிறப்பே இறப்பொடு மயக்கம் தொடக்கலாம் அறுத்தனல் சோதி இன்பமே உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே.
போற்றி.
சொல்லுமா.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
திருவளர் தாமரை சீர்வளர் காவிகள் ஈசத்தில்லை குருவளர் பூங்குமிழ் கோங்கு பைங்காந்தல் கொண்டோங்கு தெய்வ மறுவளர் மாலையோர் வள்ளியின் ஒல்கி அண்ண நடை வாய்ந்து உருவளர் காமன் தன் வென்றி கொடி போன்று ஒளிர்கின்றதே. லிவளர் விளக்கே உழப்பில ஒன்றே உணர்வு சுழ் கடந்ததொரு உணர்வே தெளிவளர் பளிங்கின் திரள்மணி கொன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே அழிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலமாடரங்காக வெளிவளர் தெய்வ கூத்துகந்தாயை தொண்டனின் விளம்பும் அவிளம்பே. பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பாற்கடல் ஈந்த பிரான் மாலுக்கு சக்கரம் அன்றருள் செய்தவன் மன்னிய தில்லை தன்னுள் ஆளிக்கும் அந்தணர் வாழ்கின்ற தில்லை சிற்றம்பலமே இடமாக கொண்டு பாலித்து நட்டம் பயில வல்லானுக்கு பல்லாண்டு கூறுதுமே.
நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
வளர்ச்சடைமுடி மன்றுளாரை முன் துதி செய்யும் நாயன்மார் தூய சொல்மலர் பொதிநலன் நுகர்தரு புனிதற் பேரவை விதிமுறை உலகினில் விளங்கி வெல்கவே. கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோலமீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் பிராட்டி கோவர்த்தனாம்பிகை உடனாகிய எம்பெருமான் திரு கைலாயநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. திருந்துவர் பொழில் சூழ் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் இருந்தவார் எண்ணி ஏசரா நினைந்திட்டு என்னுடைய எம்பிரான் என்றென்று அருந்தவா நினைந்து ஆதரித்தழைத்தால் அலைகடல் அதனுளே நின்று பொருந்தவ கையிலை புகுநெறி இது கான் போதரா என்று அருளாயே. காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. இன்றைய பிரதோஷ கழுவாய் வழிபாடு பேரானந்தம்.